வணக்கம், chennai pammal சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் அருண்குமார் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த சைட்டில் நேற்று வந்து நம்ம பீம்லாம் செக் பண்ணிவிட்டு இறக்கியிருப்போம், பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மட்டம் செக் பண்ணுறோங்க. ஏன்னா இதில் வந்து நிறைய மிஸ்டேக் இருந்துச்சு, அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு ஸோ மட்டம் பார்த்து இறக்கிட்டு இருக்கோம். ஸோ எந்த மாதிரி நாங்கள் மட்டம் பார்க்குறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலம் கம்பி இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து நம்ம சேம் லெவலில் ஒரு லெவல் வந்து மார்க் பண்ணிக்கிட்டோம். ஸோ மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து நாலு கார்னரை ஃபஸ்ட்டு சரி பண்ணுறோம். ஸோ அந்த கார்னரு, இந்த கார்னரு, அப்புறம் இந்த கார்னர் இருக்கு இல்லையா, அதுவும் இதுவும் சரிங்களா.
சேர்த்து இறக்கும்.
ஸோ நம்ம மட்டம் ஒன்று மார்க் பண்ணோம் இல்லையா, அதுக்காக நூலை பிடிச்சிட்டு டேப் அளவு குத்தானம் பார்க்குறோம். ஸோ நாலு சைடும் சேம் குத்தானம் வச்சுட்டு, அதாவது லெவல் வச்சுட்டு ஃபர்தராக வந்து என்ன பண்ணுறோம், அந்த ஸ்பேன் ஓட்டியிருப்போம். ஸோ அந்த கார்னருக்கும் அந்த கார்னருக்கும் நூலை பிடிச்சிட்டு ஒவ்வொரு ஸ்பேனையும் வந்து இங்கே இறக்கணும். ஸோ அதுதான் இங்கே விஷயம். ஸோ அது மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா நாலு கார்னர்லேயும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு மட்டம் பார்த்துக்கிறோம். டேப் மெஷர்மெண்ட் வச்சு அந்த மெஷர்மெண்ட்டை நம்ம கரெக்டாக இது பார்த்துக்கிறோம்.
நீ நூலை இப்படி இப்படி
ஸோ இங்கே வந்து ரெஃபரன்ஸ் லெவல் அப்படிங்கிறது பன்னெண்டரை இருக்குது. ஸோ இந்த பன்னெண்டரை அப்படிங்கிறது அதாவது ஒரு அடி இறங்கலாம். ஸோ அப்படி அதை வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து எல்லாத்துக்கும் வச்சுக்கிறோம். ஏன்னா இங்கே ஸ்லாப் திக்னஸ் நமக்கு வந்து ஆரஞ்சு வருதுங்க. ஸோ அதுக்காக நம்ம வந்து எல்லாம் ஒரே மட்டமாக இருக்கணும். பூசும் போதும் நமக்கு மட்டமாக வரணும். ஸோ அதனால் வந்து பக்காவாக மட்டம் இருக்கணும். ஸோ இதுக்கு முன்னாடி டீம் ஒருத்தவங்க பண்ணாங்க. ஸோ அதில் மிஸ்டேக் இருந்துச்சுங்க. ஸோ அதெல்லாம் சரி பண்ணி செய்கிறதுக்கு நமக்கு வந்து ஒன் டே ஆயிடுச்சு. ஆனால் ஏகப்பட்ட மிஸ்டேக் இருந்துச்சு. ஸோ நம்ம டீமை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயம்லாம் வந்து பக்காவாக பார்த்து எடுத்துருவோம். ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் நம்ம பார்த்துருப்போம். இப்போ வந்து இந்த கிராஸ் பார்த்து பிடிக்கிறோம். மேஸ்திரி காட்டுங்க.
இது இறக்குப்பா, ஒரு கால் இன்ச்சு இறக்குப்பா.
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இறக்குற மாதிரி இருக்குது. பன்னெண்டரைக்காக கொஞ்சம் இறக்கணும். ஸோ அதை இறக்கி சரி பண்ணணும். அதே மாதிரி நம்ம அந்த சைடை செக் பண்ணிக்கிறோம்.
ம், ஒரு கால் இன்ச்சு இறக்கணும். இறக்கு.
இதான் அப்படியே ஒரு குதி குதிச்சா பைப் வச்சு தான் குத்துவியா?
ஆ, இப்போ அடிச்சோடனே எப்படி இறங்குச்சு பார்த்தீங்களா சார்?
ம் ம்
இதுதான் சைடு, இதுதான் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்க, ஓகேங்களா?
ம் சூப்பராக இருக்குங்க. சரி, ஆ ஓகே.
ம்,
ஸோ அந்த பன்னெண்டரை அப்படிங்கிறத இங்கே சரி பண்ணியாச்சு. இப்போ நம்ம அந்த கார்னர் பார்க்குறோம். ஸோ இங்கே பன்னெண்டரை இருக்குது நமக்கு.
கரெக்டுங்களா?
ஸோ அடுத்து வந்து நம்ம ஸ்பேனெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் நூலை பிடிச்சிட்டு. ஸோ அதை எப்படி பண்ணுறோம் அதையும் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்லாப்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் ஸ்பேன் வந்து இந்த இதில் வந்து ரன் பண்ணியிருப்பாங்க. அந்த சீட்டு ஜாயிண்ட் வருது இல்லையா, ஸோ இதில் வந்து பாட்டம் பிடிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு தனியாக பாட்டம் பிடிச்சி தனியாக ஒரு சீட் போட்டிருப்பாங்க. பட் இதில் ஒரு நம்ம வந்து ரன்னர் பிடிச்சி இது தனியாக வந்து ஸ்பேன் ஓட்டியிருப்பாங்க ஃபுல்லாகவே. அப்போ வந்து இந்த ஓரம் நம்ம சரி பண்ணுறோம்.
சரிங்களா? ஏன்னா இந்த இடத்துல தான் வந்து நமக்கு ரன்னர் ஸ்பேன் வந்து ஸ்டார்ட் ஆகி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம்.
மாப்பிள்ள போடுறா இறக்க காலிஞ்சு.
அது பெட்ரோல் எல்லாம் டைட்டாக இருக்கும்.
இதில் அந்த சைடு இருக்கு இல்லையா, இந்த சைடு வந்து முக்கால் இன்ச்சு உயரமாக இருந்துச்சு. ஸோ நேற்று நம்ம அந்த கம்பியெல்லாம் இறக்கிட்டு பார்க்கும்போது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அப்போ பண்ண முடியல, ஏன்னா எல்லாம் பிரிச்சுட்டு மறுபடியும் காலையிலேருந்து பண்ணணும். நம்ம மதியம் அப்புறம் வந்து இந்த லெவல் விஷயம் அப்படிங்கிறத நம்ம எடுத்து வரோம்.
இந்த ஆற்றுக்கு போடு.
அதெல்லாம் வந்து சரி பண்ண பிறகு தான் இந்த விஷயம் நம்ம பண்ண முடியும். ஸோ அதையும் சரி பண்ணாமல் இதையும் ஒழுங்காக சரி பண்ணோம்னா அது வேஸ்ட்டாக போயிடும் வேலையை. லெவல் வராது. பூசும்போது பார்த்தீங்கன்னா கலவையோட திக்னஸ் அதிகமாக வரும்.
இல்லை
ஸோ நமக்கு வந்து லெவல் வராது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். ஸோ நம்ம ஒரு சென்ட்ரிங் டீம் வச்சு அடிக்கிறோம் அப்படின்னா ஒரு ப்ராப்பரான டீம், வேலை தெரிஞ்ச டீம் வச்சு அடிக்கணும். ஸோ இங்கே வந்து ஆல்ரெடி அடித்த டீம் சரியில்லை. நம்ம வந்து திருச்சிலேருந்து டீமை வர வச்சு ஸோ அந்த டீம் வந்து இங்கே தங்கி வேலை பார்க்குறாங்க. ஸோ அதனால நம்ம வந்து வேலை வந்து ப பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஸ்டாப்.
நம்ம பீம் வேலையை பார்த்தீங்கனாலே தெரியும். சென்ட்ரிங் ப்ளஸ் வந்து கம்பிங்கிறது நம்ம டீமை பொறுத்த வரைக்கும் அடிச்சிக்க முடியாது, நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
அடுத்து ஆ இறக்கு.
இறக்கணும்.
இந்த பக்கம் எங்க இறக்கு இறக்கு. ஆ ஆ right okay done done done. ரொம்ப ஏய் லைட்டாக லூஸ் டைட் பண்ண ஒரு அரை முறை. ஆ ஓகே
ஏன்னா அந்த பைப் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பைப்பும் வந்து மூணுமே ஒரே ஒரே சைஸில் இருக்கும். ஸோ ரெண்டு சைடு நூலை பிடிச்சிட்டு அதுக்காக பைப் வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஓகே ஓகேவாக இருக்கும்.
ஆப்போசிட்
நூலுக்கு லைட்டாக நமக்கு வந்து ஒரு நூல், அதாவது ஹேர் அளவுக்கு கேப் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு ஓகே. ஹைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பள்ளமாகவும் இருக்கக்கூடாது, அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம அந்த சைடு பார்த்தோம், அடுத்து வந்து நம்ம இந்த சைடு பார்க்குறோம்.
இறக்குடா. ஆ
இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் உயரமாக இருக்குது, அந்த இடம் இறக்குற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அதனால் வந்து அதை இறக்கி நம்ம இது பண்ணிக்கிறோம்.
Sir right.
ம் ஓகே. ஆ
அடுத்தது ஏற்று
Let's go.
நீ நேரம் அப்படி ஏத்து காலிஞ்சி ஏத்து. ஆ இன்னும் லைட்டாக ஒரு அரை முறை. ஆ விட்டுரு. ஓகே
ஓகே. ஸோ இந்த ரூம் வந்து நமக்கு எல்லாமே பக்காவாக ரைட் சரியாயிடுச்சு. இதில் இருக்கும், அதாவது ஸ்பேன் நம்ம பிடிச்சிருப்போம் இல்லையா, அதில் வந்து சென்டரில் போல்டு இருக்கும். ஸோ அதையும் டைட் பண்ணிக்கணும். அதையும் நம்ம வந்து கையோட டைட் பண்ணிட்டு வரோம். ஸோ இவ்வளோ தாங்க இந்த மட்டம் பார்க்குறதுல விஷயம். இந்த மாதிரி எல்லா ஸ்லாபையும் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த வேலை ஃபினிஷ் ஆகிடும். அடுத்து வந்து ரூஃப் ஸ்லாபு கட்ட ஆரம்பிப்பாங்க.
மாப்பிள்ள.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக் சைடு எல்லாமே பார்த்துட்டோம். அந்த சைடெல்லாம் மட்டம் பார்த்துட்டு ஃபைனலாக வந்து இந்த ஸ்லாப் இருக்கு பாருங்கள், இது பார்க்குறோம். இதை முடிச்சிட்டோம் அப்படின்னா லெவல் பக்காவாக ஆகிடும். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபோம் சீட் ஒன்று தனியாக இதுக்கு வந்து ரூஃபுக்கு வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து பரப்பிட்டு அதுக்கு மேலே வந்து ரூஃப் கம்பி நம்ம கட்ட ஆரம்பிப்போம். ஏன் அந்த ஃபோம் சீட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம அடுத்த ஸ்டேஜில் வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக இந்த இந்த மட்டம் பார்க்கணும். இண்டிவிஜுவல் ஸ்பேன் பார்த்திங்கன்னா இந்த இதில் ஓட்டியிருக்காங்க.
ஸோ நம்ம வந்து ரெண்டு எண்டும் வந்து லெவல் பார்த்துட்டோம் அப்படிங்கிறதுனால ரெண்டு எண்டுக்கும் பைப் வச்சுட்டு சேம் குத்தான அளவு வச்சு இண்டிவிஜுவல் ஸ்பேனை வந்து ஒன்று ஒன்று வந்து இறக்குறோம். அந்த சீட் கேப் இருக்கு இல்லையா, இதில் தான் வந்து ஸ்பேன் போகும். இந்த ஸ்பேனில் தான் வந்து அந்த சீட்டும் உட்கார வச்சுருப்பாங்க.
ஏத்த பத்தாது, ஒரு முறை ஏத்து.
சொல்ல முடியும் முடியும் இது முடியும். இது மோடி சொல்லியா?
ஏப்ப ஏனிப்பா ஏத்து ஏத்து ஏத்து, இன்னும் கொஞ்சம் சும்மா ஒரு அரை மரை. ஏ ஏத்து விட்றா விட்றா விட்றா, ஒரு நிமிஷம் விட்றா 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 விட்றாடா ஒரு நிமிஷம்.
இது ஏறுற மாதிரி இருக்கு.
இது அடுத்த ஏத்துறா.
ஈஸியாக ஏற்றினது பஸ் மாதிரி இருக்காது. இல்லை நாங்கள் அதான் அந்த அதான் எடுத்துட்டு.
சார்
ஒரு நூலு ஒரு நூலு
கேட்டுல ஒரு வேலை இருக்குது இல்லை, அதை வைக்கும்போது அவனை வர வச்சு பார்த்தீங்களா உனக்கு?
ஏத்து.
சரி இல்லை.
ஆ ஆ ஆ ஆ.
இன்றைக்கி chennai pammal சைட்டில் வந்து சென்ட்ரிங் மட்டம் பார்த்ததை வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த சைட்டை நம்ம வந்து கன்சல்டேஷன் பேசிஸில் சர்வீஸ் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். கன்சல்டேஷன்னா ஒன்றும் இல்லை, இப்போ வந்து நான் இன்றைக்கி வரேன் அப்படின்னா அந்த சென்ட்ரிங் மட்டம் பார்க்குறது, அப்புறம் வந்து பீமோட ராடு செக் பண்ணுறது, அது பீம் வந்து ஸ்ட்ரக்சரலாக பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத ஸோ என்னோட சூப்பர்விஷனில் நான் வந்து வெரிஃபை பண்ணுறது தான் இந்த மெத்தடு. இது வந்து ரூஃப் சென்ட்ரிங் இந்த மாதிரிலாம் கிடையாது, பில்டிங்கோட ஒவ்வொரு ஒர்க்கையும் இதில் வந்து கவர் பண்ணுவோம். ஸோ chennai யில் உங்களுக்கு இந்த மாதிரி கன்சல்டேஷன் சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் நம்ம டோட்டல் கான்ட்ராக்ட் பேசிஸ்லேயும் வந்து மொத்தமாக வீடு கட்டியும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாங்க.